அது வேறு இனிப்பாக இருக்குதா?
நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
அண்ணன் பாருங்க எப்படி நல்லா கடிச்சு சாப்பிட்றான்னு. இப்போ தான் எடுத்து ஜஸ்ட்டு எங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒர்க் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கீழே இருந்தால் எங்களுக்கு சிம்பிளாக எப்பயுமே வேலை முடிஞ்சிடும். நீங்கள் அங்கே கொண்டு போயிட்டானே. எங்களுடைய ஆப்ரேஷன் தேட்டர் டேபிள். ஸோ இது மேலே வச்சு தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். இந்த தேனை இவ்வளோ ஊற்றி விட்ரு, அந்த கட்டி மட்டும் இதில் எடுத்து இதில் வையி. கட்டி அப்படி நைஸாக புளிஞ்சு மகரந்து இருக்குது. இலையில வச்சிரு, இலையில வச்சிரு, இலையில அதில் பூச்சிலாம். அட தேனை அதில் ஊற்றிக்கலாம் முடிஞ்சு.
இரு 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 கிளாஸ் ஊற்றுறோம். அங்கே ஊற்றி இங்கே ஊற்றி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அட அதெல்லாம் சாப்பிட்றலாம். கிணறு தண்ணி குடிக்கிறதுக்கு வேணும் வையி. அட கட்டி எடுத்து இதில் வாங்கி பூச்சி மொதல் ஒதுக்கி விடுங்க.
அது கீழே வச்சு கீழே தட்டி விழுந்துற போது
அதுலேயே நச்சுக்கணும். இடம் இடையில அப்புறம் எப்படி இது பண்ண முடியும்?
அட பூச்சிலாம் ஒதுக்குங்க. அந்த மகரந்த தூள் வெட்டி போடுங்க. தேன் பாட்டு மட்டும் கரெக்டாக இருங்க.
எல்லாம் ஓசிலே தேன் கொடுத்து நட்ட மாட்டேறது பாருல.
ம் ம் நானும் அதுன்னு சொல்கிறேன். அது
நீ கம்மி கம்மியாக கொடுக்க வேண்டியது, ஊற்றிட்டே இருக்கிற.
டே இதில்
ம்
அவனே அவனே
அதிகமாக இருக்கும்னு நினச்சேனா நான்?
இரு இரு பார்த்தாரு, பார்த்து மகரந்தத்தோட இருக்கிற ரெண்டா பக்கம் பார்த்தாரு.
வேண்டாங்கிறான், நீ ஊற்றிட்டே உட்காந்துருக்குற.
இருக்க மாட்டேங்குதுடா. போதும் டே, இது போதும் நமக்கு வர இந்த கட்டியே தின்றான்டா.
கட்டியே ஃபுல்லாக தேன் தான் புரியுன்னு. அந்த பூச்சி அந்த பூச்சிலாம் உதறி விடு.
இந்த இது இந்த
இதே வெயிட் எப்படின்னு பார்ப்போம். வெயிட் இல்லைடா.
டேய்
காக்கில் தான் புரியுன்னு வரும்.
இது ஒரு கிலோ வரணும், கால் கிலோ தான் வருது.
இது அப்படியே இங்கே ஓரமாக வச்சிரு. இப்போ இதாமி இந்த பூச்சி இந்த பூச்சி
டேய் இங்கே இங்கே ஏதாவது பா ஏதாவது பாட்டில் புளிஞ்சு விட்டா கூட இருக்கும்.
வெறும் கூடு.
மனோஜ், இதுலேயே ஒன்று இது பண்ணுற மாதிரி புளிஞ்சு விடு.
அட தேனே இரநூறு மில்லி கூட வராது. வெறும் கூடு தான் வேணும். நீ புளிஞ்சுட்டு பாரு, புளிஞ்சுட்டு பாரு.
சரி, இந்த இதில் புளிஞ்சு எடுத்து வச்சிடலாம்.
இந்தா வெயிட் பண்ணு.
ஏ அதில் புரிஞ்சு ஊற்றிக்கடா, புரிஞ்சு ஊற்ற
இந்த பூச்சி மட்டும் எடுத்து விட்டு புளி மனோஜ். அன்னைக்கு மாதிரி புளி மனோஜ், நீ பூச்சி மட்டும் எடுத்து விட்டு அன்னைக்கு மாதிரி புளி மனோஜ் நீ. ம் கையிலே புளி அரிஞ்சு விட்டியா? நசுக்கினா ஒன்றும் வராது, அவ்வளோதான்.
இல்லையா?
இந்த பூச்சி மட்டும் எடுத்து போடு, நம்ம இது பண்ணலாம். இந்த தேனை அதில் ஊற்றிடலாம். அந்த பூச்சி எடுத்துட்டு போறேன்னு நீச்சல் அடிக்குது அதில். அடா நீ அப்படியே வாயில இதில் போட்டு வெளில.
இருடா.
வியூவர்ஸ் இங்கே பாருங்க, மலந்தேன் வந்துட்டு ஆக்சுவலாக எவ்வளோ ஒயிட்டாக பாருங்க. அந்த விளம்பரத்துலலாம் வரும்ல, இந்த என்ன கோல்டு வின்னர் என்ன இந்த மாதிரிலாம் என்ன விளம்பரம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி பாருங்க பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தேன் வந்து மலர்களை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து தேனுடைய கலரு, டேஸ்ட்டு, அதனுடைய டென்சிட்டி எல்லாமே இருக்கும்.
ஓ.
ஸோ இது வந்து எந்த பூவில் எடுத்ததுன்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி தான் புளிரும். அந்த மகரந்த சேர்த்து புளிச்சிட வேண்டாம், அது தனியாக கூட எடுத்து போட்டுரு. ஏன்னா மக.